Welcome back to Kairali Ulakkam. உடும்பு வந்திருக்கு நண்பர்களே. அது வந்து எப்படி இந்த தென்னை மரத்தில் ஏறிச்சுனே தெரியல. ஒரு 3 நாளாக நாய் பயங்கர தென்னை மரத்தை பார்த்துட்டு, இந்த தென்னை மரத்துக்கு கீழே தான் நாய் கூட்டிருக்குது. பயங்கரமாக குலைச்சிட்டு இருந்தது நாய். அப்போ வந்து என்னடா பாம்பு கீது மேலே ஏறி இருக்குமா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கண்டினியூஸ் 3 நாள் எப்படியோ ஒரு நாளைக்கு என் கண்ணுக்கு பட்டுச்சு அங்கே உடும்பு இருக்குதுன்னு. ஒரு கால்வாசி இறங்கி இருந்தது. ஆனால் காக்கா என்ன பண்ணுச்சு, மேலேருந்து காக்கா கீழே இருந்து நாய், அது எப்படி இறங்குறதுன்னு தெரியாமல் ஏறிடுச்சோ என்னமோ தெரியல. அப்புறம் அப்படி இருந்து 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 கடைசியில் எனக்கு ரொம்ப பயமாகவே இருந்தது. அப்புறம் என்னோட மூத்த அக்காட்ட சொன்னேன். அவங்க நல்லா ப்ரேயர் பண்ணுற ஆள். அவங்கள்ட்ட சொன்ன உடனே அரை மணி நேரத்தில், அப்பையும் நாய் இருந்தது, அப்பையும் காக்கா இருந்தது. ஆனால் அந்த அரை மணி நேரத்தில் அந்த உடும்பு என் கண்ணுக்கு முன்னாலேயே இறங்கி போயிடுச்சு. அதனால பிரார்த்தனைக்கு பதில் உண்டு. அது ஒரு பெரிய அனுபவம். அந்த காக்கா பாருங்க விடாமல் குத்திட்டு இருக்குது. சத்தம் வேற பயங்கர சத்தமாக இருந்துட்டு இருந்தது. அப்புறம் ரொம்ப நிம்மதியாயிருச்சு. ஏன்னா உடும்பு எப்படி அப்படின்னா கேரி பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, தாவி பிடிக்கும்னா பிடிச்ச புடி விடாது அப்படின்லாம், தாவி பிடிக்கும்லாம் கேட்டதில்லை. ஆனால் மனசில் இதெல்லாம் வந்துருச்சு. அதனால பயமாகவே இருந்தது. ஆனால் பயங்கர அதிசயம். அப்புறமேலே இங்கே வேற ஒரு காடாக இருக்குது, மழை பெஞ்சு காடாக ஆயிடுது தோட்டமெல்லாம். அதனால வேற ஒரு ஆண்டி அந்த தோட்டத்துக்குள்ளே வந்தப்ப, ஐயோ இந்த வழியில் வராதிங்க உடும்பு இருக்குதுன்னா, இல்லை இல்லை அது அங்கே எங்கேயோ போயிருச்சாமா, வேற ஒரு வீட்டு வாசலில் நின்றுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம தோட்டத்திலேயே இல்லாமல் ஆண்டவர் பண்ணிட்டாரு. அதுதான் பயங்கர அதிசயமான ஒரு காரியம். நம்மளோட பிரார்த்தனைக்கு பதில் உண்டு, சக்தி உண்டு. அதனால நம்ம நம்பிக்கையாக பிரார்த்திச்சா நமக்கு பதில் உண்டு. அதுதான் ஒரு பெரிய பாடம். அதே மாதிரி தான் வீட்டை சுற்றி இங்கே ஆஃப்ரிக்கன் ஸ்னெயில் ஒரு நாளைக்கு 7 வரலும் கொன்னுட்டு இருந்தேன். உப்பு எடுத்து போட்டால் போதும், அந்த ஸ்னெயில் செத்து போயிடும். நான் உப்பு 7 வரலும் உப்பு போட்டு கொன்னுட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அக்காட்ட சொன்னேன், நான் இந்த மாதிரி சொன்னேன், உடும்பு அரை மணி நேரத்தில் உன்ட்டு சொல்லி அரை மணி நேரத்தில் உடும்பு போயிருச்சு அப்படின்னு. அதே மாதிரி ஸ்னெயிலும் இல்லாமல் ஆகிப்போச்சு. ரொம்ப அதிசயம். நிச்சயமாகவே முடிவு உண்டு.